லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம். யாகம் வளர்த்து குழந்தையை உண்டாக்க முடியுமா? அதுவும் யாக அக்னியில் இருந்தே குழந்தை வருமா? இதற்கு என்ன ஆதாரம் உள்ளது என்று நீங்கள் இந்த கதையை கேட்டால் உங்களுக்கு புரியும். இரண்டு. இந்த காலத்தில் கலியுகத்தில் இப்படி ஒரு யாகத்தை செய்து அதில் வெற்றி அடைய முடியுமா? அதற்கு உண்டான ஆட்கள் இருக்கிறார்களா என்றால் தொன்னூற்றொன்பது சதவீதம் இல்லை என்பதே என் கருத்து. இந்த வித்தை எல்லாம் பணத்தின் மேல் மிகுந்த பற்று உள்ளவனுக்கு இறைவன் தர மாட்டான் என்பது உண்மை. மூன்று. இந்த கதை முருகன் அகஸ்திய மகரிஷிக்கு கூறிய இதிகாசம் ஆகும். நான்கு. சூரிய பகவானின் மகன் வைவஸ்வதமனு. வைவஸ்வதமனு என்கிற மனுவின் மகன்தான் சுதியும்னன். இவர்தான் கதையின் முக்கிய பாத்திரம். ஐந்து. சிவன் பார்வதி மந்திரத்தால் நாம் அறியாத செய்த பாவத்தை எப்படி தீர்ப்பது என்ற அந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து உள்ளனே. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். தேவியின் பக்த கோடிகளில் தலை சிறந்தவர் லோபாமுத்திரை என்ற பத்தினி. இவள் மகாபதிவரதை. இவளுடைய கணவர் அகஸ்திய மகரிஷி. மகா கைலாசத்தில் சிவதீர்த்தம் என்ற தீர்த்தத்தின் கரையில் முருகன் அமர்ந்து இருந்தார். அவரை அகஸ்திய மகரிஷி சந்தித்து வணங்கினார். முருகன் அவருக்கு புண்ணிய கதைகளை விளக்கினார். தானத்தின் மகிமை, புண்ணிய தீர்த்தத்தின் மகிமையை விரிவாக அகஸ்தியர்க்கு கூறினார். வாராணசி என்ற காசி க்ஷேத்திரத்தின் மகிமையையும் கங்கா தேவியின் மகிமையையும் விரிவாகச் சொன்னார். வாராணசி என்ற காசி நகரின் மகிமை மற்றும் கங்கா தேவியின் மகிமையையும் விரிவாகச் சொன்னார். மணிகர்ணிகையின் பெருமையை மிக ரகசியமாக அகஸ்தியருக்கு உபதேசித்தார். விவஸ்வான் என்ற சூரிய பகவானுக்கு வைவஸ்வதமனு என்ற ஒரு புத்திரனுண்டு. அந்த மனுவுக்கு வெகுகாலம் வரையில் புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தது. வசிஷ்டருடைய ஆலனையின்படி அவன் புத்திரகாமேஷ் யாகத்தை விமரிசையாகச் செய்தான். அந்த யாகம் வெற்றிகரமாக நடந்தது. யாக அக்னியில் இருந்து திவ்ய புத்திரி தோன்றினாள். யாக நெருப்பில் இருந்து தோன்றிய பெண். அதனால் அக்னி பகவான் அவளுக்கு இளா என்று பெயர் வைத்தார். மனு மிகவும் கவலை அடைந்தான். நான் புத்திரனை வேண்டிதான் இந்த யாகம் நடத்தினனே, ஆனால் பெண் பிறந்துவிட்டதே என்று வசிஷ்டரிடம் கூறினான். அதற்கு வசிஷ்டர் காமேஸ்வரனை பஞ்சாக்ஷரி என்ற மகா மந்திரத்தால் பூஜித்து வந்தால் இந்த பெண் குழந்தை ஆண் குழந்தையாக மாறிவிடும் என்றார். என்ன ஆச்சரியம்! அனைவர் கண் முன்பே பெண் குழந்தை ஆண் குழந்தையாக மாறியது. இதுதான் மந்திரத்தின் மகிமை.
மாறிய ஆண் குழந்தைக்கு வசிஷ்டர் சுதியும்னன் என்ற பெயர் வைத்தார். காலம் சென்றது. சுதியும்னன் வாலிப வயதை அடைந்தான். அவன் தினம்தோறும் குதிரை மேல் அமர்ந்து காட்டிற்கு வேட்டையாட செல்வான். ஒருநாள் மகா மேருவினுடைய அடி வாரத்தில் உள்ள தாருகா வனத்தில் வேட்டையாடச் சென்றான். அந்த தாருகா வனத்தில் சிவனும் பார்வதியும் காதலில் இருந்தனர். சிவனும் பார்வதியும் தாருகா வனத்தில் இருப்பதை அறிந்த முனிவர்கள் அவர்களை வணங்கி ஆசி பெறுவதற்காக தாருகா வனம் சென்றார்கள். பார்வதி தேவி மிகுந்த வெட்கம் அடைந்தாள். சிவன் கோபம் அடைந்து இந்த வனத்திற்குள் ஆடவன் யாரவாது வந்தார்கள் என்றால் அவன் பெண்ணாக மாறி விடுவான் என்று சாபம் தந்தார். இதை அறிந்த முனிவர்கள் அந்த இடத்தை விட்டு அகன்று சென்றார்கள். இதை அறியாத சுதியும்னன் அந்த வனத்திற்குள் சென்று விட்டான். சாபத்தின்படி மீண்டும் பெண்ணாக மாறிவிட்டான். அவன் சென்ற குதிரையும் பெண்ணாக மாறியது. அவன் கூட சென்ற ஆட்களும் பெண்களாக மாறினர். இது என்ன ஆச்சரியம் என்று வியந்தான். மீண்டும் தன் நாட்டிற்குச் செல்ல வெட்கப்பட்டு கொண்டு காடு காடாக செல்ல தொடங்கினான். அப்படியிருக்கையில் ஒரு சமயம் சந்திரனுடைய புத்திரன் ஞான புதனுக்கு இந்த பெண்ணிடத்தில் காதல் ஏற்பட்டது. திருமணமும் நடந்தது. இருவரும் ஆசிரமம் ஏற்படுத்திக் கொண்டு சுகமாக இருந்தார்கள். இவர்களுக்கு புரூரவன் என்ற மகன் பிறந்தான். மகன் பிறக்கும் வரை சுதியும்னன் தன்னை பெண் என்றே நினைத்துக் கொண்டு இருந்தான். இப்போதுதான் தான் ஆண் என்ற நினைவு சுதியும்னுக்கு வந்தது. சிவனின் சாபத்தால் இப்படி பெண்ணாக மாறிவிட்டோம் என்று நினைத்து வருந்தினான். அதனால் துக்கமடைந்து புதனுடைய வீட்டில் இருந்து வெளிப்பட்டு பரமகுருவான வசிஷ்டருடைய இருப்பிடத்திற்குச் சென்று அவரை வலம் வந்து வணங்கித் தன்னுடைய விருத்தாந்தங்களை தெரிவித்துக் கொண்டான். வசிஷ்டரும் சமாதியினால் நடந்த சகல விஷயங்களையும் அறிந்து கொண்டபடியால் சிவன் சாபத்தால் பெண்ணாக இருக்கும் சுத்யும்னனை பார்த்து, நீ மகா கைலாசம் போய் முன் போலவே நான் ஆண் பிள்ளையாக ஆக வேண்டுமென்று விருப்பத்துடன் பரமசிவனை ஸ்துதித்து வா என்று கூறினார். இந்த ஸ்தோத்திரத்தையும் சுத்யும்னனுக்கு வசிஷ்ட பகவானே உபதேசம் செய்து, இந்த ஸ்தோத்திரத்தால் பகவானை துதித்து வந்தால் பரமசிவன் பிரசன்னமாயுன்னை ஆடவனாகச் செய்து விடுவார் என்று சொல்லி அவனை கைலாசத்துக்கு அனுப்பினார். தானும் அவனுடன் கைலாசம் சென்றார். ஸ்தோதித்திரம் இதோ.
சிவரயஸ்து கராய கபர்தினே. கிரிஜார்தரங்க தேகாய நமஸ்தே சந்திரமடலயே. மிருடாய சுகதாதீரேதே நம கைலாசவரசிலோ. நீலகண்டாய பக்தானாம் புக்தி முக்தி பிரதாயினே. மிவரய மிவரூபாய பிரபன்ன பயஹரணினேனி. தமோ விருஷப வாகாய ரண்யாய பராதீமனே. பிரம்ம விஷ்ணுவி ரூபாய சர்கஸ்திதி லயேஷச. தமோ தேவாதி தேவாய வரதாய புராரையே. யக்ஞ ரூபாய யஜதாம் பலதாதீரே நமோ நம. கங்காதராய சுர்யே நீதிவிகி நேத்ராயதே நம. சுதியும்னனும் கைலாசம் சென்று வசிஷ்ட பகவான் உபதேசித்தபடி பரமேஸ்வரனை துதித்தான். பரமேஸ்வரன் சந்தோஷமடைந்து சுத்யும்னனுக்கு தரிசனம் கொடுத்து என்ன வரம் வேண்டுமென்று கேட்டார். சுத்யும்னன் தாருகாவனத்தில் அறியாமல் பிரவேசம் செய்ததினால் இந்த ஸ்திரீ ரூபம் வந்துவிட்டது. இந்த குற்றத்தை மன்னித்து முன்போலவே நான் ஆடவனாக அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டான். பரமசிவன், நீ ஒரு மாதம் ஆடவனாகவும் ஒரு மாதம் பெண்ணாகவும் இருந்து வருவாய் என்று வரம் கொடுத்தார். அதே சந்தர்ப்பத்தில் ஜெகதம்பிகையும் சுதியும்னனுடைய கண்ணுக்கு புலப் பட்டாள். சுத்யும்னன் தேவியையும் ஆராதனை செய்து துதித்தான். ஜெகதம்பிகை துதி. அயதேவி மகாதேவி பக்தானுகிரககாரிணி. ஐஜய சர்வசுராத்யேதே ஐயா நந்த குணாலயே. நமோ நமஸ்தே தேவேமி ஈரணாகத வதீசலே. ஜெயகுர்கே அக்க ஹனிதேரி துஷ்டதைதிய நிஷதினே. பக்தி கம்யே மகாமாயே நமஸ்தே ஜெகதம்பிகே. சம்சார சாகரோதிதார போதி பூத பதாம்புஜே. பிரம்மாதயோபி விபுதா தீவத்பாதாம்பை சேவையா. விஸ்வசர்க ஸ்திதிலய பிரபுதீவம் சமவாப்னுயு. பிரசன்னாபவ தேவேமி சதுர்வர்க பிரதாயினி. கஸ்திவாம் ஸ்தோதும் கஷரமோ தேவி கேவலம் பிரணதோஸ்மஹம். இவ்வாறு துதித்தும் ஜெகதிம்பரியானவள் மகிழ்ந்து அவன் எப்பொழுதும் ஆடவனாக இருக்க வழி கூறினாள். அனத வழிப்படி நடந்து சுத்யும்னன் நிரந்தரமாக ஆணாக மாறினான். இவ்விதம் முருகன் திருவாய்மலர்ந்தருளிய இந்த இதிகாசத்தை அகஸ்திய மகாமுனிவர் கேட்டு மகிழ்ச்சி அடைந்தார். நன்றி, வணக்கம்.
தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.